Today Kumbakonam.
எல்கேஜிலிருந்து எயித் உள்ள இருக்கிற எல்லா டீச்சர்ஸும் ஸ்டேஜ் முன்னாடி வரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அவங்கள உற்சாகப்படுத்தி எல்லாரும் கைத்தட்டி வரவேற்பு கொடுங்க.
நடிகர் தாமு கும்பகோணத்தில். kumbakonam Karthi Vidyalaya பள்ளியில் தேர்வினை கொண்டாடுவோம் என்ற தலைப்பில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுத் தேர்வினை எதிர்கொள்ளும் மாணவ மாணவியர்களுக்கு தேர்வினை எவ்வாறு பயமின்றி எழுத வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாறுபட்ட வகையில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகரும் மேடை பேச்சாளருமான தாமு மாணவ மாணவியர்களை ஒருநிலைப்படுத்தினார். மாணவர்களை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்து ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வாகன ஓட்டுநர்கள் என அனைவரையும் மதிக்க வேண்டும் என்பதையும் அவர் நெறிப்படுத்தி கூறியது அனைவரது கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. தேர்வு என்பது ஒரு நிலை மட்டுமே, அதனை எளிதாக கடக்க வேண்டும் என்பதனை மிகவும் தெளிவாக எடுத்துரைத்தார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
அவருடைய வேண்டதை அவன் பார்க்கட்டும். இன்னைக்குதான் உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்க முடியும். உன்னை உன்னால கண்டு இந்த டீச்சர்ஸ், my dear teachers, இனி நம் வகுப்பறை கோவிலாக காட்சி. உங்களுடைய பக்தனாக, உங்களுடைய உண்மையான மாணவனாக நான் உங்களை உற்சாகப்படுத்துவேன். உங்கள் கற்றலை உள்வாங்கி எனக்குள்ள உங்களையே உள்ளே அழைத்து சென்ற தேர்வில் பிரதிபலிப்பேன் டீச்சர்ஸ். எங்கள் அகத்தின் அழகு அந்த ஆன்சர் ஷீட்டில் முகத்தில் தெரிய வைப்போம் டீச்சர்ஸ். இதை நீங்க நம்பணும் டீச்சர்ஸ். My dear teachers, இனிமேல் உங்கள் குழந்தைகள் உங்களை வகுப்பறை பெற்றோர்களாக பாவிப்பார்கள். தனக்கு பாடம் எடுத்த ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் செல்லுமிடமெல்லாம் அவர்களை பார்த்ததும் மரியாதை செலுத்துவார்கள். இதிலிருந்து 10th ஸ்டூடெண்ட்ஸும் +2 ஸ்டூடெண்ட்ஸும் இந்த கல்வியை உயர்த்துவதற்காக அயராடு உழைப்பார்கள். உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இதோ கைத்தட்டல் பதில் சொல்ல பாருங்க. எஸ். தாயே 24 ஹவர்ஸ் சந்தோஷமா இருக்கும்.